பெண்கள் பயணம் செய்யும் போது வீட்டு விட்டு போறாங்க, பயணம் செய்யறாங்கன்னா நெடுதூரம் பயணம் செய்யும் போது எத்தனை நாள் போகலாம், யாரோட போகலாம், எவ்வளவு நாள் பயணம் செய்யலாம் என்று, தனியாக போகலாமா என்றதுக்கு கொஞ்சம் சரியான விளக்கம் கொடுங்க.
அடுத்ததாக அதுவும் பெண்கள் தொடர்பான கேள்விதான். ஒருத்தர் கேட்கிறாரு, பெண்கள் நீண்ட தூரம் பயணம் செய்யும் பொழுது எத்தனை நாட்கள் வரை பயணம் செய்யலாம், யாருடன் பயணம் செய்யலாம், தனியாக போகலாமா இப்படின்னு கேட்கிறாங்க. பெண்கள் பிரயாணம் பண்றாங்க இல்லையா, பிரயாணம் பண்றது பல வேலைகளுக்கு அவங்க போக வேண்டிய தேவை ஏற்படுது. பெண்கள் தனியா பிரயாணம் பண்ணலாமா அப்படின்னு சொன்னா இதுல பலவிதமான கருத்துக்கள் இருக்கிறது அறிஞர்கள் மத்தியில. முதல்ல இது சம்பந்தமா வர்ற hadees நம்ம எடுப்போம். அதாவது ஒரு hadees சொல்லுகிறது, இது புகாரியில 1088, நிறைய hadees இருக்கு, உதாரணத்துக்கு ஒண்ணும். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, லா யஹில்லு லி இம்ராத்தின் தூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹுவையும் நியாய தீர்ப்பு நாளையும் இறுதி நாளையும் நம்பக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஹலால் இல்லை, அனுமதி இல்லை. அந்து சாஃபிர மசீரத்தை யௌமின் வ லைலத்தின், ஒரு பகல் ஒரு இரவு, அதாவது ஒரு நாள் 24 மணி நேரம் அர்த்தம். ஒரு பகல் ஒரு இரவுன்னா 24 மணி நேரம். ஒரு நாள் தொலைவுடைய பிரயாணம் செய்வது ஹலால் இல்லை. லைசமாக ஹுர்மத்துன், அவளோடு மகரமான ஆட்கள் இல்லாம, அண்ணன் தம்பி வாப்பா புருஷன் மாதிரியான ஆட்கள் இல்லாம ஒரு பெண்ணு ஒரு நாள் பயணம், ஒரு நாள் தொலைவுடைய பயணம் செய்வது ஹலால் இல்லை. அப்ப ஒரு நாள் பிரயாணம் செய்வதற்கு எவ்வளவு தொலைவு வருமோ அவ்வளவு தொலைவுக்கு என்ன செய்யக்கூடாது, ஒரு பெண் பிரயாணம் செய்யக்கூடாது என்று புகாரியில் 1088வது ஹதீஸில் இருக்கிறது. இது மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்ப நம்ம என்ன செய்யலாம், ஒரு நாள் பயணத்துக்கு குறைஞ்ச தூரத்துக்கு போகலாம், ஒரு நாள் பயணத்தை விட அதிகமா இருந்தால் போகக்கூடாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடலாம். ஆனா இன்னொரு hadees வருது, அது வேற மாதிரி வருது. அது எப்படி வருதுன்னு கேட்டா, லா துசாஃபிருல் மரஅத்து மசீரத்தை யௌமைனி, எந்த ஒரு பெண்ணும் 2 நாள் பயண தூரத்திற்கு பிரயாணம் பண்ணக்கூடாது. இல்லாவுமாக ஜௌஜுஹா உது மஹரமின், அவளுடன் கணவனோ அல்லது மகரமான ஆண்களோ இல்லாமல் எந்த ஒரு பெண்ணும் 2 நாள் தொலைவு பிரயாணத்தை செய்யக்கூடாது. அப்ப முதல்ல இது 1995, 1864, 2 நாளுங்கிறது. அப்ப ஒரு நாள் அளவுக்கு பிரயாணம் செய்யலான்னு ஒரு hadees. இது மாதிரி நிறைய hadees இருக்கு. ஒரு கருத்துடைய hadees, 2 நாள் அளவுக்கு கம்மியா இருந்தா பிரயாணம் செய்யலாம் அப்படின்னு அது ஒரு hadees. இப்ப ரெண்டு முரணாயிருச்சா? இன்னொரு hadees எப்படி வருதுன்னு பாருங்க. லா யஹில்லு லி இம்ராத்தின் தூமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிரி, அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் நம்பக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஹலால் இல்லை, அனுமதி இல்லை. துசாஃபிரு மசீரத்த சலாசி லயாலின், 3 நாள் தொலைவுடைய பிரயாணம் செய்வது ஹலால் இல்லை. இல்லாவமாக அது மஹரமின், அவளோட மகரம் இருந்தாலே தவிர.
இது புகாரியில 3324. அப்ப இந்த மூணு ஹதீஸை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு hadees சொல்லுது ஒரு நாள் தொலைவுக்கு பயணம் போகக்கூடாது, ஒரு நாள் தொலைவு கம்மியா அரை நாள்ல திரும்புறாந்தா தான் போகணும், ஒரு நாள் தொலைவுக்கு பிரயாணம் பண்ணக்கூடாது ஒரு hadees. அப்புறம் 2 நாள் பிரயாணம் அது பண்ணக்கூடாது, அது குறைவா இருந்தா பண்ணலாம், ஒரு நாள் பண்ணலாம் ஆயிடுது. இன்னொரு சில 3 நாளைக்கு தான் பண்ணக்கூடாது, 2 நாளைக்கெல்லாம் பிரயாணம் பண்ணிட்டு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுது. அப்ப புகாரியில உள்ள மூணுமே புகாரில உள்ள எல்லா நூல்ல இருக்கிறது. இந்த புகாரிங்கிற ஒரு நூல்ல இந்த 3 ஹதீஸும் இருக்கிறது. அப்ப நம்ம என்ன இப்ப இதுல சட்டம் எடுக்க முடியும்? ஹதீஸ்ல வருது ஒரு நாள் பயணத்துக்கு கம்மியா தான் போகலாம், ஒரு நாள் பயணம்னா ஹராம், 2 நாள் பயணம் தான் ஹராம், 3 நாள் பயணம் தான் ஹராம். அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 நாள் ஹராம்னு சொன்னா 2 நாள் ஒரு நாள் ஹராம் இல்லைண்டாவது, ஒண்ணுக்கு ஒண்ணு மறுக்கிறது. இந்த 3 செய்திகளும் ஒன்றை ஒன்று மறுக்கிறது. இப்ப ஒன்றை ஒன்று மறுக்கக்கூடிய விதமாக hadees வந்தா நம்ம என்ன முடிவு எடுப்போம்? ரசூலுல்லாஹ் அப்படி முரண்பட்டு பேசியிருப்பாங்களா? இந்த மூணையும் சொல்லியிருப்பாங்களா நான் கேட்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் வந்து ஒரு நாள் 2 நாள் 3 நாள்னு சொன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு மறுக்கக்கூடியதா? அதை ஏத்தா ரெண்டை மறுக்கிற மாதிரி வந்துடும், இதை ஏத்தா அந்த ரெண்டை மறுக்கிற மாதிரி வந்துடும். இப்படியான ஒரு கருத்தை சொல்லியிருப்பாங்களா? சொல்லியிருக்க மாட்டாங்க. வஹி வந்து முரண்படாது. அப்ப இதை எப்படி இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகளை நம்ம எப்படி அணுகுவாங்கன்னு கேட்டா 2 விதத்தில் தான் அணுக முடியும். ஒன்று வந்து இந்த 3 செய்தியில் ரொம்ப தரமா எது இருக்குன்னு பார்க்கணும், ரெண்டாம் தரத்தில் எது இருக்குன்னு பார்க்கணும், மூணாவது தரத்தில் எது இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு முதல் தரமாக எந்த hadees இருக்குதோ அதை ஏற்றுக்கொண்டு இது கொஞ்சம் தரமான ஆட்கள் சொல்றாங்க, இது இந்த ஒரு உண்மை கூடுதலா இருக்க வாய்ப்பு இருக்கிறது, இந்த ரெண்டுலையும் ஒரு பலவீனமான ஆட்கள் இருக்கிறாங்க, அதனால நம்ம இதை எடுத்துட்டு அதை விட்டுருவோம், இப்படி முடிவெடுக்கலாம். ஆனா இந்த மூணுல எல்லாருமே தரமான ஆட்களா இருக்கிறாங்க. இந்த 3 ஹதீஸ்ல இதை விட இவர் தரம், அதை விட அவர் தரம்னு சொல்ல முடியாது. இந்த 3 செய்தி அறிவிக்கக்கூடிய எல்லா அறிவிப்பாளர்களும் ஒரே மாதிரியான தரத்தில தான், தகுதியில தான் இருக்கிறார்கள். எல்லாருமே நல்ல ஆட்களா இருக்கிறாங்க. நம்பகமானவர்கள் அனைவரும் இருக்கும் பொழுது இது உறுதியானது இது உறுதியற்றதுன்னு சொல்ல முடியுமா? இப்படி 3 செய்தி 4 செய்தி 10 செய்தி வரும் பொழுது உறுதியானதை ஏற்றுக்கொண்டு உறுதியற்றதை ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு கழிச்சிடுறது. இது கான்செப்ட், இது ஒரு உசூல், இது ஒரு விதி. இருந்தாலும் இந்த ஹதீஸ்ல அந்த விதியை அமுல்படுத்த இயலாது. ஏன்? எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க. ஒரு நாள்னு சொல்ற ஆளுக்கும் நல்ல ஆளுக்கு தான், 2 நாள்னு சொல்ற ஆளுக்கும் நல்ல ஆளுக்கு தான், 3 நாள்னு சொல்ற ஆளுக்கும் நல்ல ஆளுக்கு தான் இருக்கிறாங்க. சரி, அப்படி முடியாட்டி வேற ஒரு வகையில இதை வந்து இணைச்சு பார்ப்பாங்க. எப்படின்னு கேட்டா, ஆரம்பத்துல இந்த சட்டம் இருந்தது, ரெண்டாவது இந்த சட்டம் வந்தது, மூணாவது இந்த சட்டம் வந்தது, இது முரண்பாடு கிடையாது. நம்ம முதல் சட்டத்தை ரெண்டாவது சட்டத்தை விட்டுப்புட்டு மூணாவது எடுத்துக்கலாம். ஒரு 3 சட்டம் இருக்குன்னு வைங்களேன். இப்ப மதுபானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க தொழுவும் போது குடிச்சிட்டு வராதீங்கன்னு இருக்கிறது, நீங்க குடியை விட்டா நல்லதுன்னு இருக்கிறது, ஆனா குடிச்சு கண்டிப்பா விட்டுருங்கன்னு இருக்கிறது. 3 முரண் தான் இது. 3 முரண்டா நம்ம இது முரணா நினைக்கிறோமா? இல்ல.
அது ஒரு காலம், இது ஒரு காலம், இது ஒரு காலம். லாஸ்டா உள்ள சட்டம் குடிக்கவே கூடாது என்பதுதான் இறுதியாக வந்த சட்டம்னு சொல்லி அதை சட்டமாக்கி கொண்டு அது ஆரம்ப காலத்தில் இருந்த சட்டம் எடுத்துக்கிட்டா இது முரண்பாடுன்னு சொல்ல முடியாது. அப்ப இந்த hadees ல ஒருவேளை இது ஒரு நாள்னு முதல் சொல்லி அப்புறம் 2 நாளா மாத்தி அப்புறம் 3 நாள் ஆக்கியிருப்பாங்களான்னு சொல்வதாக இருந்தால் அதை ஊகமா சொல்ல முடியாது, அதுக்கு ஆதாரம் வேணும். இது ஃபர்ஸ்ட் இதான், இது ஹிஜ்ரி இத்தனையில சொன்னது, இது ஹிஜ்ரி இத்தனையில சொன்னது, இது ஹிஜ்ரி இத்தனையில சொன்னது, இதுதான் லாஸ்ட் அப்படின்னு சொல்வதற்கு என்ன இருக்கணும்? ஒன்னு முந்தி ஒன்னு பிந்தின்னு சொல்வது சிந்திச்சு கண்டுபிடிக்க முடியாது, தகவலை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியும். இது முந்தின்னு சொல்வதா இருந்தா அது யாராவது சொல்லி இருக்கணும், சஹாபாக்கள் சொல்லி இருக்கணும். இது ரெண்டாவதா வந்து அது சஹாபி தான் சொல்லணும், வஹி இறங்குற காலத்தில் வாழ்ந்தார்கள்ல அவங்க தான் சொல்லணும். இது மூணாவதுன்னா அதுக்கு அவங்க தான் சொல்லணும். அப்ப நம்ம சிந்திச்சு தேடி பார்த்தோம்னு சொன்னா இந்த ஒரு நாள்னு சொல்வதை முதல்ல சொன்னதா, 2 நாள்ங்கிறது முதல்ல சொன்னதா, 3 நாள்ங்கிறது முதல்ல சொன்னதாண்டா ஒண்ணுக்குமே நமக்கு ஆதாரம் கிடைக்கல. அப்ப எது முதல்ல எது பிந்தின்னு பிரிக்க முடியலன்னு சொன்னா, ஒன்னு உறுதியானது மற்ற ரெண்டு பலவீனமானது என்றும் பிரிக்க முடியலன்னு சொன்னா, இப்ப முரண்பாடா இருக்கும்போது என்ன செய்யறது? அதுக்கு என்ன ரூல் வச்சிருக்கிறாங்கன்னு கேட்டா, முரண்பாடுகளா வந்து இப்படி இணைக்க முடியலன்னு சொன்னா மொத்தத்தை விட்டுற வேண்டியதுதான். மொத்தத்தை எதையுமே எடுத்துக்க முடியாது. ஒன்னை எடுத்துக்கிட்டு 2 3 விட முடியாது, 2 எடுத்துக்கிட்டு 1 3 விட முடியாது, 3 நாளுங்கிற எடுத்துக்கிட்டு ஒரு நாள் 2 நாளுங்கிற விட முடியாது. ஒன்றை எடுத்தால் ஒன்றை மறுக்கிற மாதிரி வர்றதுனால இந்த முரண்பாடு வர்றதுனால ஒட்டுமொத்த செய்தியிலே குழப்பம் இருக்கிறது. யாரோ ஒருத்தர் கேட்டதை உன்னோட ஒன்னு புரிஞ்சு சொல்லிட்டாருங்கிற மாதிரி அப்படி வந்துருது. சரி, என்னதான் முடிவுக்கு வர்றது அப்படி பார்த்தோம்னு சொன்னா இன்னொரு hadees ல வருது, அதுவும் புகாரில் உள்ள hadees தான். லா துசாஃபிருல் மரத்து இல்லாம அதி மஹரமின், எந்த ஒரு பெண்ணாக இருந்தாலும் அவள் வந்து மகரம் துணை இல்லாம பிரயாணம் பண்ணவே கூடாது. இது புகாரில் 1862. அதுல ஒரு நாள் பண்ணக்கூடாது, 2 நாள் பிரயாணம் பண்ணக்கூடாது, 3 நாள் பிரயாணம் பண்ணக்கூடாதுன்னு வந்துச்சு மத்த 3 hadees லயும். இதுல என்ன வருதுன்னு கேட்டா பண்ணவே கூடாது, அரை நாள் கூட பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். இதுல என்னது, ஒரு பெண்ணு பிரயாணம் ஏறி ஒரு புறப்பட்டு விட்டாலேயானால் அண்ணனோ தம்பியோ வாப்பாவோ யாராவது கூட வச்சுதான் போகணும், இல்ல புருஷனோட போகணும். அப்படி இல்லாம ஒரு பெண்ணு என்ன செய்யக்கூடாது, அறவே பிரயாணம் பண்ணக்கூடாது, கொஞ்ச நேரம் கூட பிரயாணம் பண்ணக்கூடாதுன்னு இது சொல்லுது. இது வந்து அந்த மூணையும் அடிச்சு நொறுக்கிற மாதிரி வருது. ஒரு நாள் 2 நாள் 3 நாள் நம்மள இது வந்து காணால் 5 மணி நேரம் 3 மணி நேரம் பிரயாணம் கூட பண்ணக்கூடாது. விழுப்புரத்துக்கு போலாம்னா 3 மணி நேரம் ஆகும்னு வைங்களேன், அதுக்கும் போகக்கூடாது. ஏன் அறவே கூடாது? ஒரு பெண்ணு வந்து அறவே பிரயாணம் பண்ணக்கூடாது. பிரயாணம்ன்ற கான்செப்ட் பெண்ணுக்கு எப்ப அனுமதின்னு கேட்டா கூட மகரம் இருந்தா தான் அனுமதின்னு இது சொல்லுது. இப்ப 3ஓட 4 சேர்ந்துக்கிடுச்சு. இப்ப இதை எதை அமல்படுத்துறது? இப்ப?